உங்களுக்கு அமையவிருக்கும் மனைவியின் பண்புகள் நீங்கள் எது மாதிரியான உடல் அமைப்பை கொண்டிருப்பீர்கள் உங்களது குணநலன்களின் ரகசியம் நீங்கள் உங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை எப்படி வாழ்வீர்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம் ராசி மண்டலத்தில் ஒன்பதாவது ராசியாகும் தனுசு ராசி ஆங்கிலத்தில் இந்த ராசியை சாக்டேரியஸ் என்று அழைப்பார்கள் இது ஒரு நிலையற்ற ராசியாகும் இது ஒரு நீண்ட ஏற்றமுடைய ராசியாகும் இது இரட்டை ராசி என்றும் அழைக்கப்படும் சரம் ஸ்திரம் உபயராசிகளில் இது உபயராசியாகும் பஞ்சபூத தத்துவங்களில் இது மூன்றாவது நெருப்பு ராசியாகும் இது ஒரு ஆண் ராசியாகும் இந்த ராசி பாதி மனிதனையும் பாதி மிருகத்தையும் குறிக்கிறது அதாவது தனுசு ராசியில் பாதி வில்லம்பை கையில் ஏந்திய மனிதன் உருவத்தையும் பிற்பகுதி குதிரை உடலாகவும் சித்தரிக்கப்படுகிறது ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த ராசியை மலட்டு ராசி என்று அழைப்பர் மேலும் வறண்ட ராசி என்றும் அழைக்கப்படும் மேலும் இந்த ராசி இரவில் பலம் பொருந்திய இரவு ராசி என்றும் அழைக்கப்படும் இந்த ராசியின் அதிபதியாக நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படும் குரு பகவான் ஆட்சி செய்கிறார் ராசி மண்டலத்தில் இருநூற்றி நாற்பது டிகிரியிலிருந்து இருநூற்றி எழுபது டிகிரி வரை இந்த ராசி வியாபித்துள்ளது மூல நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் பூராட நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் உத்திராட நட்சத்திரத்தின் முதல் பாதமும் இந்த ராசியில் அடங்கியுள்ளன இந்த ராசி குருவுக்கு சொந்த வீடாக இருப்பதால் இந்த ராசியில் குரு பகவான் ஆட்சியாகவும் மற்ற கிரகங்கள் சமமாகவும் நட்பாகவும் விளங்குகின்றன இந்த ஒரு ராசியில் மட்டுமே எந்த கிரகமும் நீச்சமடையாமலும் பகையும் பெறாமலும் நட்பாகவும் சமமாகவும் விளங்குகின்றன பனிரெண்டு ராசிகளில் இந்த ராசிக்கு மட்டுமே உள்ள தனிச்சிறப்பு இதுவாகும் இதுதான் உங்களுக்கு மிகவும் முக்கியமான ரகசியமாக சொல்லப்படுகிறது அதனாலேயே இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆண்டவன் அனுக்கிரகத்தால் பிறந்தவர்கள் அல்லது இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறது உங்களது உடலமைப்பின் இரகசியத்தை பொறுத்தவரை இந்த ராசியில் பிறந்தவர்கள் குருவின் வீட்டில் ஜனனமாவதால் நல்ல பருத்த உருவமும் நல்ல உயரமும் உடையவர்கள் கண்ணங்கள் நன்கு சதைப்பற்றுடன் இருப்பர் நல்ல பல்வரிசை அமைய பெற்றவர்கள் நல்ல வசீகரமான தோற்றமும் நல்ல தேஜஸ் உடையவர்களாக இருப்பீர்கள் நீண்ட மூக்கும் அழகிய வாயும் உள்ளவர்கள் கூந்தல் சுருண்டும் நல்ல அமைப்பும் உடையவர்கள் எப்பொழுதும் சிரித்த மூத்துடனேயே இருப்பீர்கள் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்கள் கூர்மையான மூக்கு கனிவான பார்வை கொண்டவர்கள் பெரும்பாலானோர் நல்ல உயரமாகவும் இருப்பீர்கள் நடக்கும்போதும் நிற்கும் போதும் ஒரு பக்கம் சாய்ந்திருப்பீர்கள் உடல் நிறமும் எலுமிச்சம் போல கவர்ச்சிக்கரமாகவே இருக்கும் அதாவது பார்ப்பவர்கள் சொக்கி கீழே விழும்படியான கவர்ச்சி உங்களது உடலில் காணப்படும் பேசும்போதும் சத்தமாக பேசும் குணம் படைத்தவர்கள் நீங்கள் என்பதால் பேசுவது மற்றவர் பார்வைக்கு கட்டளையிடுவது போல இருக்கும் சிறு வயதில் எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டாலும் பூரண ஆயுளுடன் வாழ்வீர்கள் உங்களது பேச்சை கேட்கும் எவராக இருந்தாலும் ஒரு நிமிடம் நின்று திரும்பி பார்த்து விட்டு தான் செல்வார்கள் உங்களது பேச்சு கணீர் கணீர் என்று விழும் கட்டளையிடுவது போல அதாவது அரசி மக்களுக்கு கட்டளையிடுவது போல தோரணையில் உங்களது பேச்சு இருக்கும் அதே சமயம் உங்களது காதலர்களோ அல்லது கணவனோ நீங்கள் விரும்பும் ஆணோ பொண்ணோ உங்கள் அருகில் இருந்தாலே உங்களை தானாகவே திரும்பி பார்க்க வைக்கும் உங்களது பார்வையாலே அவர்களை கவிழ்த்து விடுவீர்கள் அந்த அளவிற்கு உங்களது கண்களிலும் உடலிலும் கவர்ச்சிகள் இன்னும் இன்னும் சொல்லப்போனால் உங்களை போன்ற ஒரு பேரழகனோ அல்லது பேரழகியோ இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் ஆனால் இதன் உண்மைத்தன்மை ஒவ்வொருவரது ஜென்ம ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரியும் அதுபோல குணநலன்களின் ரகசியமாக குரு பகவான் வீட்டில் ஜனனமான நீங்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்புடனும் உற்சாகத்துடனும் விளங்குவீர்கள் மேலும் தோல்வி என்பதை நம் வாழ்நாளில் அடையக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள் சதா ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருப்பீர்கள் எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருப்பீர்கள் எப்பொழுதும் ஒரு லட்சியத்தை நோக்கமாக வைத்து கொண்டே இருப்பீர்கள் அந்த லட்சியத்தை அடைய எந்த ஒரு தடைகளையும் தாண்டி வெற்றி பெற பாடுபடுவீர்கள் எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு அதிலிருந்து விடுபட முயற்சி செய்வீர்கள் மேலும் குரு இந்த ராசிக்கதிபதியாவதால் உயர்ந்த உள்ளம் உயர்ந்த சிந்தனை உங்களுக்கு கொடுப்பார் அதனால்தான் தனுசு ராசி நண்பர்கள் உயர்ந்த உள்ளத்துடனும் எதனையும் பரந்த மனப்பான்மையுடனும் தொலைநோக்கு சிந்தனையுடனும் செயல்படுவீர்கள் நல்ல தன்னம்பிக்கையும் முயற்சியும் எப்பொழுதும் மேற்கொள்வீர்கள் இறை வழிபாட்டில் மனதை செலுத்தி அதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள் மேலும் தனுசு ராசியாதலால் எந்த ஒரு விஷயத்தையும் நன்கு ஆராய்ந்து அதன் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முடிவெடுத்து அதில் வெற்றி பெற பாடுபடுவீர்கள் தங்களுக்கு சரியன்று மனதிற்குட்பட்டதை சரியாக செய்வதிலும் சொல்வதிலும் வல்லவர்கள் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில் ஆர்வமுடையவர்கள் எப்பொழுதும் உள்ளுணர்வு மிக்கவர்கள் நியாயங்கள் எங்கிருந்தாலும் அதை கண்மொழித்தனமாக ஆதரிப்பதில் விருப்பமுடையவர்கள் அடிக்கடி ஸ்தல யாத்திரை செய்ய விருப்பமும் ஆர்வமும் உடையவர்கள் தாங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் அந்த மதத்தின் மீது மிகுந்த பற்றும் ஆழ்ந்த அறிவும் மிக்கவர்கள் அடிக்கடி சுற்றுப்பயணம் செய்ய விரும்புவீர்கள் வெளியூர் பயணங்கள் செல்வதில் ஆர்வம் மிக்கவர்கள் வெளிநாடு சென்று சுற்றி பார்க்க விருப்பமுடையவர்கள் வீட்டில் வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள் உங்களது யோசனைகளை அதாவது ஆலோசனைகளை அறிவுரைகளை மற்றவர்கள் கேட்டு எப்பொழுதும் நடப்பார்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்காக வாழும் இயல்புடையவர்கள் நீங்கள் தெய்வத்திற்கும் மனசாட்சிக்கும் சத்தியத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள் எப்பொழுதும் ராஜதந்திர ரீதியாக செயல்படுவீர்கள் அதனால் உங்களை மற்றவர்கள் பெயரை குறிப்பிடாமல் உங்களுக்கு அடைமொழி வைத்து மரியாதையாக பேசும் வல்லமையுடையவர்கள் எல்லாவித கலைகளிலும் ஆர்வம் திறமையும் உடையவர்கள் நடிப்பதில் பாடுவதில் இசைத்துறையில் சினிமா துறையில் வல்லமையுடையவர்களாக விளங்குவீர்கள் தனுசு ராசி நண்பர்கள் பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவர்கள் என்றாலும் தற்பெருமை உடையவர்கள் எதிர்காலத்தில் நடக்கப்போவதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள் சுயநலம் பாராமல் எதையும் துணிந்து செய்வீர்கள் உங்களுக்கு பொய் பேசுபவர்களையும் தீய பழக்க வழக்கம் உள்ளவர்களையும் கண்டால் பிடிக்காது உங்களுக்கு கோபம் வந்தால் எதிரில் யாருமே நிற்க முடியாது நல்ல சுறுசுறுப்புடன் எடுக்கும் காரியங்களை சிறப்புடன் செய்து முடிப்பீர்கள் எல்லோருக்குமே மரியாதை கொடுப்பீர்கள் நல்லம் கவடமின்றி அனைவரிடமும் ஆத்மார்த்தமாக பழகும் நீங்கள் உங்களிடம் எந்த ரகசியமும் இருக்காது யாருக்கும் கீழ்படிந்து அடிமையாக நடப்பதென்பது உங்களுக்கு ஏதாவது காரியமாகும் கெட்டவர்களையும் திருத்தி நல்வழிப்படுத்த உங்களால் முடியும் உங்களிடம் அன்பாக பழகினால் எதையும் சாதித்து கொள்ளலாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்புடையவர்கள் நீங்கள் என்பதால் அடிக்கடி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வீர்கள் சிறு வயதிலிருந்தே தெய்வபக்தியும் சிந்தனையும் இருக்கும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கான மன வாழ்க்கை ரகசியம் மிக சிறந்ததாக இருக்கும் ஆனால் சற்று தாமதமாக அமைவதுதான் உங்களுக்கு நல்லது சீக்கிரமாக மன வாழ்க்கை அமைந்தால் பல வகைகளில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் வாழ்க்கை துணையின் உடல்நிலையும் அடிக்கடி பாதிப்படையும் இதனால் குடும்பத்தில் பிரிவும் துயரமும் ஏற்படும் ஆண்களாக இருந்தால் மன வாழ்க்கைக்கு பின் மற்றொரு பெண்ணின் தொடர்பும் உண்டாகும் மனைவியால் தனுசு ராசி நண்பர்களுக்கு துன்பமும் தொல்லையும் அதிகம் ஏற்படும் இது ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் அப்படி பெண்களாக இருந்தாலும் மன வாழ்க்கைக்கு பின் அதிக ஆண்களுடைய பழக்கமும் உங்களுக்கு கிடைக்கும் அதெல்லாம் நீங்கள் புறம் தள்ளிவிட்டு தனது வாழ்க்கை தனது கணவன் மனைவி என்று நீங்கள் உங்கள் குடும்பத்தை கவனித்தால் வாழ்க்கை முழுவதும் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும் இல்லையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு மாதங்களிலும் வருடங்களிலும் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும் பல ஆண்களோ அல்லது பல பெண்களோ உங்களை சுற்றி சுற்றி வருவார்கள் எதற்கும் இடம் கொடுக்காமல் உங்களது குடும்பத்தை மட்டுமே பாருங்கள் ஏனென்றால் அதனால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது மன வாழ்க்கையில் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏழாவது ராசி மனைவி ராசியாகும் இந்த ராசி மிதுனமாகும் இந்த மிதுன ராசிக்கு அதிபதியாக புதன் வருவதால் நல்ல அழகான இளமையான துடிப்பான கணவனோ அல்லது மனைவியோ அமைய வாய்ப்புண்டு புதன் ஜோதிட சாஸ்திரத்தில் இளவரசன் என்று அழைக்கப்படுவதால் அவர் இளமைக்கும் துடிப்புக்கும் காரணகர்த்தாவாகிறார் நாடி ஜோதிடத்தில் புதன் என்றால் காதல் என்று பெயர் எனவே இந்த ராசிக்காரர்கள் காதல் வயப்படுவதுடன் காதல் திருமணம் புரியவும் வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசிக்கு இரண்டாவது ராசி சனியாக வருவதால் தங்களுடைய ஜாதி மதம் இனம் மொழி வேறுபாடுகளை மறந்து காதல் புரியவும் காதல் திருமணம் செய்யவும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு புதன் மிதன ராசியை தொடர்ந்து கொள்வதால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகளை உங்களுக்கு வாழ்க்கையில் உண்டு செய்யும் அதாவது மனைவி கணவனைத் தவிர அடுத்த தொடர்புகளும் உங்களுக்கு ஏற்படும் எச்சரிக்கையுடன் கையாளுங்கள் உத்திர பாக்கியத்திற்குரிய ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் ஆட்சியாக வருவதால் நல்ல அறிவான ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்க வாய்ப்புகள் அமையும் அதே சமயம் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாக வருவதால் விரயமும் நஷ்டமும் ஏற்பட சந்தர்ப்பங்கள் அமையும் அதாவது பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதைத்தான் இந்த இடம் காட்டுகிறது நீங்கள் உங்கள் மனைவியை மட்டுமே நேசிக்க வேண்டும் கணவனை மட்டுமே நேசிக்க வேண்டும் அடுத்த ஆண்களையோ பெண்களையோ யோசிக்கவோ நேசிக்கவோ கூடாது அது உங்கள் வாழ்க்கை முழுவதும் பெரும் பிரச்சனையாக அமையும் என்பதை இந்த இடம் காட்டுகிறது தனுசு ராசிகள் பிறந்தவர்கள் சிறு வயதிலிருந்தே வசதி வாய்ப்புகளுடன் வாழ்வார்கள் பண நடமாட்டம் எப்பொழுதும் உங்களுக்கு தடையின்றி அமையும் புதிய வீடு மனை வாங்குவதிலும் பழுது பார்க்கவும் திட்டமிட்டு செயல்பட்டாலும் அதனால் கடன் வாங்கவும் நேரிடும் தங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு தக்கவாறு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வார்கள் சுகபோக வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வம்பு வழக்குகள் ஏற்பட்டாலும் அதை பெரிதுபடுத்தாமல் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள் பண வரவுகளில் தடை ஏற்பட்டாலும் தங்கள் வாழ்க்கை வசதிகளை குறைத்துக்கொள்ள விரும்ப மாட்டீர்கள் வெகு தூரம் நடப்பது கூட உங்களுக்கு சிரமம் என்பதால் அதற்கேற்றவாறு வண்டி வாகன வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலானோர் நல்ல உயரம் கொண்டவர்களாக இருப்பீர்கள் நீங்கள் கவர்ச்சிகரமான உடலமைப்பை கொண்டவர்கள் என்பதால் உங்கள் தொழிலில் சிறந்து விளங்குவீர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிவிட்டால் அதில் எவ்வளவு குறுக்கீடுகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவீர்கள் நீங்கள் பணத்தை விட மற்றவர்களின் மனதிற்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் தனுசு ராசி நண்பர்களிடம் கற்பரமை நாம் முன்பே சொன்னது போல் அதிகமாக இருக்கும் தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கொள்வீர்கள் நீங்கள் அதிக நண்பர்களை பெற்றிருப்பீர்கள் யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை விட்டு விலகி விடுவீர்கள் எடுத்துக்கொண்ட செயல்களில் தோல்வியடைந்தால் எளிதில் துவண்டு விடுவீர்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை முன்கூட்டி அறியக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருக்கும் தனுசு ராசி நண்பர்கள் பொதுவாக சுறுசுறுப்பானவர்கள் கள்ளம் கபடமின்றி எல்லோரிடமும் நன்றாக பழகுவீர்கள் நீங்கள் யாருக்கும் அடிமையாக இருப்பதை விரும்ப மாட்டீர்கள் நீங்கள் எளிதில் கோபப்படவும் மாட்டீர்கள் கோபம் வந்தால் அது கடுமையானதாக இருக்கும் உங்களிடம் நயமாக பேசினால் எதையும் சாதித்துக் கொள்ளலாம் தெய்வ பக்தி கருணை தர்ம சிந்தனை அதிகம் கொண்டவர்கள் நீங்கள் தனுசு ராசி நண்பர்கள் பிறர் பிரச்சனையை தனது பிரச்சனை என கருதி அவர்களுக்கு உதவும் மனம் கொண்டவர்கள் அதனால் பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்வீர்கள் தனுசு ராசி நண்பர்கள் பெரும்பாலானோர் வசதியான குடும்பங்களில் பிறந்தவராக இருப்பதால் உடல் உழைப்பை அதிகம் நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் பணக்காரனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்தின் பின்னால் ஓட மாட்டீர்கள் ஏனெனில் உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் நான் முன்பே சொன்னது போல பெரிதாக இருக்கும் நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தருவீர்கள் மிகப்பெரிய செல்வந்தரே ஆனாலும் உங்களை சிறிய அளவில் அவமதித்தாரெனில் அவரை அறவே ஒதுக்கி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சுத்திரன் வருவதால் ரியல் எஸ்டேட் கார் வாங்கி விற்பது போன்ற தொழில்கள் உங்களுக்கு லாபம் தரும் சயன மோட்சஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் என்பதால் மகான்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வருவதிலும் சித்தர் வழிபாடுகளிலும் நீங்கள் அடிக்கடி ஈடுபடுவீர்கள் வேலை தொழில் ரகசியம் பற்றி பார்த்தால் இந்த ராசிக்கு பத்தாவது ராசியாக புதன் வருவதால் அரசு மற்றும் அரசு சார்ந்த பெயர் போன நிறுவனங்களில் வேலை அமையும் மேலும் தகவல் தொடர்பு போக்குவரத்து போன்ற துறைகளில் வேலை அமையும் இந்த ராசிக்கு ஆறாவது ராசியாக சுக்கிரன் வீடு ரிசர்வ் ராசியாக வருவதால் அனைத்து வேலைக்கும் நீங்கள் செல்லலாம் அதனால் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் மகிழ்ச்சியையும் அளிக்க வல்லதாகும் இது ஏழாவது ராசியாக புதன் வருவதால் பத்திரிகை கமிஷன் ஏஜென்சி விளம்பரம் சேவை துறைகள் தொடங்கி நடந்த லாபகரமான அனைத்து தொழில்களிலும் நீங்கள் ஈடுபடலாம் ஏழாவது ராசியாக புதன் வருவதால் பத்திரிகை கமிஷன் ஏஜென்சி விளம்பரம் சேவைத்துறைகள் தொடங்கி நடத்த லாபகரமாக இருக்கும் ஏற்றுமதி இறக்குமதி கலைத்துறையில் ஈடுபட்டு வருமானம் ஈட்ட வாய்ப்புகள் உண்டு சிறு தொழில் அல்லது சுயதொழில் செய்ய உங்களுக்கு உற்பத்தி சார்ந்த தொழில்களும் சொந்தமாகவோ கூட்டாகவோ செய்ய வாய்ப்புகள் உண்டு வேலை என்று பார்த்தால் பல வேலைகள் உள்ளது அதே சமயம் தொழில் என்று பார்த்தால் இன்று பல தொழில்கள் உள்ளன இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளவை சிறிது மட்டுமே இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் விவரங்கள் மிக குறைவு மற்றபடி ஒவ்வொரு ஜாதகத்தையும் நன்கு ஆராய்ந்து என்ன கல்வி என்ன வேலை என்ன தொழில் என்று முடிவு செய்ய முடியும் எனவே இதை ஒவ்வொருவரின் தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்தே முடிவு செய்ய வேண்டும் அதாவது வேலை பற்றியும் சுயதொழில் பற்றியும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் அன்னுநியங்கள் பற்றியும் திருமண வாழ்க்கை பொறுத்தவரை பற்றியும் இதை நன்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களது தனிப்பட்ட ஜென்ம ஜாதகத்தை வைத்து பார்க்கும்போது இன்னும் துல்லியமாக அதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இப்போது நாம் சொல்லிக்கொண்டிருப்பது தனுசு ராசி நண்பர்களின் பொதுவான குணங்கள் மட்டுமே தொழில்கள் மட்டுமே யோகங்கள் மட்டுமே நாம் சொல்லிக்கொண்டிருக்கிறோம் அதுபோல உத்திர பாக்கியமாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உத்திர பாக்கியம் அதிகம் ஏற்படுவதில்லை ஒன்றிரண்டு பிறந்தாலும் அவர்களால் நற்பலன்களும் இறுதி வரை பாசம் நேசமும் உடையவர்களாகத்தான் இருப்பார்கள் பிள்ளைகளால் சமூகத்தில் நற்பலன்களையே பெறுவீர்கள் உங்கள் ராசிக்கான தொழிலை பற்றி இன்னும் கொஞ்சம் நாம் ஆராய்ந்தால் இன்னொரு விஷயமும் நாம் சொல்ல மறந்துவிட்டோம் அதையும் சொல்கிறோம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் பணி விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபடும் பணி அரசு வழியில் கௌரவமாக பணிகள் அமைந்திடும் பலருக்கு ஆலோசனைகள் வழங்கக்கூடிய வக்கீல் பணி இராணுவம் தீயணைப்புத்துறை கணக்கு கம்ப்யூட்டர் துறை மற்றும் நல்ல பணப்புழக்கமுள்ள இடங்களில் பணிபுரியும் வாய்ப்பும் உண்டாகும் தனுசு ராசி நண்பர்கள் செய்யும் தொழில் சிறிதோ பெரிதோ அதை ஈடுபாட்டுடன் செய்து மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருப்பீர்கள் பதவி உயர்வு வருமான உயர்வு போன்றவற்றை தாமாகவே ஏற்படுத்திக் கொள்வீர்கள் கூட்டு தொழில் உங்களுக்கு அவ்வளவு சாதகமான பலனை தராது என்றாலும் வியாபாரிகளாக இருந்தால் சர்க்கரை வெல்லம் பழ வகைகள் முதலியவற்றை விற்று லாபம் பெறுவீர்கள் பெரிய பெரிய நிறுவனங்களில் காரிய தரிசியாகவோ மேற்பார்வையாளராகவோ கமிஷன் ஏஜென்சி போன்றவற்றிலோ நன்றாக சம்பாதிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பீர்கள் ஓய்வு நேரத்தை கூட வீணடிக்காமல் ஏதாவது ஒரு துறையில் சாதித்து விட வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர்கள் நீங்கள் சிலருக்கு வர்ணம் தீட்டுதல் சிலை வடித்தல் சித்திரம் வரைதல் போன்றவற்றிலும் லாபம் அதிகமாக கிடைக்கும் தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதண்ட குரு என்றும் அழைப்பார்கள் எனவே குறுக்கிடும் போராட்டங்களால் அவ்வப்போது சந்தோஷத்தை இழந்து நிற்பீர்கள் இறைவனே மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் கிளைத்த தளங்களுக்குச் சென்று வரும்போது உங்கள் வாழ்வின் அர்த்தம் புரியும் அதனால் அமைதியும் பெருகும் உங்களுக்கு அப்படிப்பட்ட தளமே திருப்புக்குழி ஆகும் திருப்புற்குழி என்பதே மருவி திருப்புழி என்று அழைக்கப்படுகிறது இந்த தளம் ஜடாயு எனும் கழுகரசனுக்கு ஸ்ரீராமர் தன் கைகளாலேயே ஈமக்கிரியைகளை செய்த தலமாகும் மேலும் ராவணன் வதம் செய்த வெற்றி கோலத்தில் விஜயராகவன் எனும் திருநாமத்தோடு அருள்பாளிக்கும் தலமாகும் ஜடாயுவுக்காக அந்த வெற்றி கோலத்திலேயே ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சியளிக்கிறார் அந்த கோதண்டராமனான விஜயராகவன் கோதண்ட குருவில் பிறந்த உங்கள் வாழ்வை நிச்சயம் மாற்றுவார் நிம்மதியை அவர் தருவார் திருப்புட்குழி தளம் சென்னையிலிருந்து வேலூர் செல்லும் நெடுஞ்சாலையில் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது காஞ்சிபுரத்திலிருந்து வேலூர் செல்லும் வழியில் பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்துள்ள பாலுசெட்டி சத்திரத்தில் இறங்கி கோவிலுக்கு செல்லலாம் அங்கு சென்று வாருங்கள் மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு வழங்கும் நீங்கள் உண்ண வேண்டிய சரியான உணவுகள் தனுசு ராசி நண்பர்கள் பசலைக்கீரை கேரட் முட்டைக்கோஸ் பச்சை பட்டாணி பாதாம் பார்லி போன்றவற்றை உணவில் சேர்த்துக்கொள்வதும் ஜில்லென்று சாப்பிடுவதை தவிர்ப்பதும் மிக நல்லது உங்களுக்கு அதிர்ஷ்டமளிக்கக்கூடிய விஷயங்களாக பார்த்தால் எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு கிழமை வியாழன் திங்கள் திசை வடகிழக்கு நிறம் மஞ்சள் பச்சை கல் புஷ்ப தெய்வம் தட்சிணாமூர்த்தியை எப்பொழுதும் வணங்கி வாருங்கள் உங்கள் வாழ்க்கையை அவர் சிறந்த வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பார்